வணக்கம். இந்தியாவின் தூய்மையான ஆற்றல் எதிர்காலத்தை வடிவமைக்கும் ஆற்றல் மற்றும் காலநிலை தொழில்நுட்பத்தில் இன்று நடந்த முக்கிய முன்னேற்றங்களை பற்றி விரிவாக பார்ப்போம். டெல்லி மெட்ரோ தனது மின்சார தேவைகளில் அறுபது சதவீதத்திற்கும் அதிகமான பங்கை பசுமை ஆற்றல் மூலம் பூர்த்தி செய்யும் இலக்குடன் ஆண்டுக்கு ஐநூறு மில்லியன் யூனிட் சோலார் மின்சாரத்தை பேட்டரி சேமிப்புடன் வாங்க டெண்டர் அழைத்துள்ளது. இது இத்தகைய பெரிய அளவிலான புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் பயன்பாட்டை நோக்கமாக கொண்டுள்ளது. ஜனவரி முதல் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரையிலான காலகட்டத்தில் குஜராத் எட்டு பாயிண்ட் ஐந்து ஜிகாவாட் புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை சேர்த்து நாட்டில் முன்னிலை வகித்துள்ளது. இதில் ஆறு பாயிண்ட் ஆறு ஜிகாவாட் காற்றாலை அடங்கும். இது மாநிலத்தின் மொத்த புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் திறனை நாற்பது ஜிகாவாட்டாக உயர்த்தியுள்ளது. செல் இப்பதில் குழந்தையின் நகதி கொடுத்து கொண்டிருக்கு அஞ்சு கிகாவாட் சோலார், ஒன் கிகாவாட் காற்றாலை மற்றும் அஞ்சு கிகாவாட் மணி பேட்டரி சேமிப்பு அமைப்புகளை உள்ளடக்கியது. இது கிரிட் டிபெண்டத்தன்மையை மேம்படுத்துவதோடு இருபத்தி நான்கு சாப்பிட்ட மக்கள் எந்த குற்றத்தை தம்கதிக்கும். B Y D ஹாவோஹான் எனப்படும் பதினான்கு பாயிண்ட் ஐந்து மெகாவாட் மணி திறன் கொண்ட ஒற்றை யூனிட் டிசி ஆற்றல் சேமிப்பு அமைப்பு இந்திய மாநிலங்களுக்கு குறைந்த நிலப்பரப்பில் பெரிய அளவிலான ஆற்றல் சேமிப்பை வழங்குகிறது. இது ஐந்து ஏழு மெகாவாட் மணி யூனிட்களுடன் ஒப்பிடுகையில் ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமான யூனிட்களின் எண்ணிக்கையையும் மூன்றில் ஒரு பங்கு நில பயன்பாட்டையும் குறைக்கிறது. இந்த மினி இன்சைட் மூலம் நகர போக்குவரத்து, பெரிய அளவிலான புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் திட்டங்கள் மற்றும் உயரடர்த்தி பேட்டரிகள் ஆகியவை இணைந்து இந்தியாவின் இருபத்தி நான்கு செவன் ஆற்றல் பாதையை எவ்வாறு வேகப்படுத்துகின்றன நாம் காண்கிறோம். இந்தியாவின் ஆற்றல் பாதுகாப்புக்கு வழிவகுக்கிறது. இந்தியாவின் தூய்மையான ஆற்றல் எதிர்காலத்திற்கான இந்த அற்புதமான முன்னேற்றங்கள் தொடர்ந்து நிகழ்ந்து வருகின்றன. மேலும் பல புதுமையான தொழில்நுட்பங்கள் மற்றும் திட்டங்கள் விரைவில் வெளிவரும்.